மூகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். பூதைர்மஹத்பீர்ய இமாம் புரோ விபோ நிர்மாய சேதேயதமூஷ புருஷः புங்க்தே குணான் சோடச சோடசாத்மக சோஅலங்கிருஷிஷ்ட பகவான் வச்சாம்சி மே. பரமபுருஷ பகவான் பிரபஞ்சத்தினுள் சயனிப்பதின் வாயிலாக மூலப்பொருட்களை கொண்டு படைக்கப்பட்டுள்ள ஜட உடல்களை இயக்குகிறார். 16 பிரிவுகளை கொண்ட ஜடகுணங்கள் அவரது படைக்கும் கருவிகளாக உள்ளன. மேலும் தமது புருஷ அவதாரத்தில் தோன்றும் பகவான் ஜடகுணங்களின் இப்ப16 பிரிவுகளிடம் ஜீவராசி கட்டுப்பட்டு கிடக்குமாறு செய்கிறார். அந்த முழுமுதற் கடவுள் கருணை கூர்ந்து எனது கூற்றுகளை கௌரவிப்பாராக. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ருக்மிணி கிருஷ்ணர் திருமணம் இனிதே நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் ருக்மிணிக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் பிரத்யும்னர். இப்ப இந்த லீலையில பிரத்யும்னரை மட்டும் சுகதேவர் சொல்லி முடிச்சிடுறாரு. ஆனா பிரத்யும்னர் பிறந்ததுக்கும் பிரத்யும்னருடைய வரலாற்றுக்கும் நடுவுல நிறைய நிகழ்வுகள் நடந்தது. முதல்ல ருக்மிணியை திருமணம் செய்து கொண்ட கிருஷ்ணர் அதுக்கப்புறம் நிறைய பெண்களை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு பிரத்யும்னர் ருக்மிணிக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த பிரத்யும்னருடைய அந்த குழந்தை வளர்ந்து எவ்வளவு பெருசாகி அதுக்கப்புறம் அதை எப்படி திருமணம் செய்து கொண்டது அந்த வரலாற்றை இங்க சொல்றார். ஏன்னா அது குறித்து ஒரு கேள்வியை கேட்கிறார் பரீட்சித் மகாராஜர். அதனால பிரத்யும்னருடைய வரலாற்று மட்டும் இங்க வந்து சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறார் சுகதேவ கோஸ்வாமி. இப்ப இந்த இடத்துல பிரத்யும்னர் அப்படின்னு சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுடைய கோபத்தினால எரிந்த மன்மதன் காமதேவன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவரு இந்த காமதேவன், இப்ப ரெண்டு காமதேவன் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கோலோக விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய இந்த பிரத்யும்னர், அவர் வந்து அவரும் ஒரு காமதேவர் தான். இப்ப இந்த பூலோகத்துல இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய காமதேவர் ஒரு முறை இந்திரனுக்கும் கீழ்பட்டவர்னு சொல்றாங்க. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, இணைந்த அவதாரம் பிரத்யும்னர் வந்து இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற காமதேவன், ஆன்மீக உலகத்துல இருக்கிற பிரத்யும்னர் அவருடைய அம்சமா வந்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இப்ப எப்படி பாண்டவர்கள், இப்போ அர்ஜுனன் எடுத்துக்கினீங்கன்னா, அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுடைய உடல்ல வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கிற அர்ஜுனனும் இருக்கிறார், இந்த தேவலோகத்துல இருக்கக்கூடிய இந்திரனுடைய அம்சமாகவும் அவர் இருக்கிறார். அப்ப அவங்க திரும்ப போனப்ப அந்த இந்திரனுடைய அம்சம் சொர்க்கலோகத்துக்கும், அர்ஜுனன் நிஜமான அர்ஜுனன் ஆன்மீக உலகத்துக்கும் போனார். அப்ப சில ஜீவராசிகள் வந்து ரெண்டு ஜீவராசிகளால உள்ள ஆட்டுவிக்கப்படுவார்கள். ரெண்டு ஜீவராசிகளை இணைந்தவர்களா நம்ம வந்து இப்ப அத்வைத ஆச்சாரியாரை பார்க்கிறோம். அவர் வந்து இணைந்த அவதாரம். மகாவிஷ்ணு சதாசிவம் இரண்டு பேரும் இணைந்த அவதாரம்னு பார்க்கிறோம். அது போல நம்ம இதை புரிந்து கொள்ளலாம். இப்போ காமதேவன் ஒரு முறை, காமதேவன்னா மன்மதன்னு நம்ம சொல்றோம். அந்த மன்மதன் ஒரு முறை சிவபெருமானுடைய கோபத்தை, சிவபெருமானுடைய தவத்தை கலைப்பதற்காக போய் அவர்கிட்ட விளையாடுவார். அப்போ வந்து சிவபெருமான் கோபத்தினால அவரை எரிச்சிருவார். எரிக்கும் போது காமதேவனுக்கு உடல் இல்லாம போயிடும். அப்போ அவரு காமதேவனுடைய மன்மதனுடைய மனைவியாகிய ரதி அழறாங்க. கணவன் இழந்துட்டா மனைவி அழுவாங்க தானே. அப்ப அவங்க வந்து அழுது கொண்டு இருக்கும்போது சிவபெருமானை நோக்கி தான் அவங்க வந்து பிரார்த்தனை செய்யறாங்க. அந்த நேரத்துல ஒரு அசுரன் வரான். அந்த அசுரனின் பெயர் சம்பரன். அந்த அசுரன் இங்க ரதி நிக்கிறத பார்த்துட்டு எனக்கு இவ தான் வேணும் அப்படின்னு கேட்டுறான். அவன் வேற எதுக்கும் வந்தான் சம்பரன் சிவபெருமானிடம். எல்லா அசுரர்களும் சிவபெருமானிடம் தான் வருவாங்க. அவன் எந்த காரணத்துக்கு வந்தானும் தெரியல, அதை மறந்துட்டு எனக்கு இந்த பெண் வேணும். ஏன்னா ரதி வந்து அப்சர கண்ணகி கன்னி, அதனால இந்த மாதிரி பெண் வேணும்னு சொன்னோடனே அப்போ சிவபெருமான் எல்லாத்தையும் அறிந்தவர். அதனால இப்ப இவ எதுக்கு அழுறா, ரதி எதுக்கு அழுறா, தன்னுடைய கணவன் மீண்டும் வரணுன்றதுக்காக அழுறா. அப்போ வந்து ரதிக்கு வந்து சிவபெருமான் சொல்றார், நீ இப்போதைக்கு அவங்க அந்த சம்பரனுடைய அரண்மனையில ஒரு வேலைக்காரியாட்ட நீ வாழு, உன்னுடைய கணவனை நீ விரைவில் அடைவாய் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அதுதான் இங்க சம்பரன் அவளை ஒன்றும் பண்ண முடியல, உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஒரு வேலை, அதுதான் மாயாவாதின்னு படிச்சீங்க நிறைய பேரு. மாயாவாதி கிடையாது, மாயாவதி அவளுடைய பெயர். ரதி வந்து மாயாவதியாக சம்பரனுடைய அரண்மனையில ஒரு சமையல்காரி மாதிரி வாழ்ந்து வருகிறாள். ஏன்னா அங்க சிவபெருமானுக்கு தெரியும் எப்படியும் வந்து உன்னுடைய கணவன் இங்கதான் வரப்போறார், அதனால நீ இங்க வாழ்ந்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை சொல்லி சிவபெருமான் கீழே அனுப்புறார் ரதியை. இப்ப இங்க பகவானுடைய திருவிளையாடல் நடக்கும் போது அதுக்கு வந்து மகனாகத்தான் இவர் மன்மதன் காமதேவன் வராரு. காமதேவன் நான் சொன்ன மாதிரி இணைந்த அவதாரம். இப்ப ருக்மிணிக்கு எப்பொழுது குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தையை சம்பரன்ற அசுரன் ருக்மிணியினுடைய பிரசவ அறையிலிருந்து தூக்கி செல்றான். தூக்கி செல்லும் போது இந்த குழந்தை நம்மளை எப்படியும் கொல்ல போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நடு கடல்ல போட்டுடுறான். நடு கடல்ல போடும்போது ஒரு மீன் அந்த குழந்தைய முழுங்கிடுது.
இப்ப இதெல்லாம் இந்த காலத்துல சம்பவமா அப்படின்னு கேள்வி வரலாம். இது வந்து துவாபர் யுகத்துல நடந்தது. பல விஷயங்கள் சாஸ்திரங்கள்ல வரக்கூடிய பல விஷயங்கள் நம்முடைய அறிவுக்கு எட்டாதவைன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் இருந்தது. அந்த அசுரன் பறந்து வந்து இங்க துவாரகைக்குள்ள வந்தான். துவாரகை மிகவும் கட்டுப்பாடான ஒரு தேசமாச்சே, எப்படி வந்தான் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். சில அசுரர்களுக்கு வைகுண்டம் வரைக்கும் போறக்கூடிய அளவுக்கு புண்ணியம் இருக்கு. பகவானும் அதை வந்து அனுமதித்தார். எப்படி அனுமதித்தார்னா, அதை தொடர்புடைய பல விஷயங்கள் அவர் செய்யறதுக்காக ஒரு அசுரன் அவன் எவ்வளவு ஆட்டம் போடுறானோ அவ்வளவு ஆட்டம் போட வைப்பார் பகவான். இங்க பகவானுடைய பார்வையை மீறி, பகவானுடைய கட்டுக்கு மீறி எதுவும் நடக்காது. அவன் நான் நினைக்கிறேன், நான் மிகவும் அறிவாளின்னு நினைச்சு சம்பரன் இந்த வேலையை செஞ்சிருக்கலாம். அது அவனுடைய மரணத்திற்கே அவனே ஏற்பாடு செஞ்சுக்கிட்டான், அவ்வளவுதான். ஏன்னா பிறந்திருக்கிற குழந்தை வந்து பிரத்யும்னர். பிரத்யும்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு விளக்கம் சொல்லப்படுது. சதுர்வியூகம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சதுர்வியூகம் என்பது வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர். இந்த 4 பேர் தான் ராமர், லக்ஷ்மணர், பரத சத்ருகனா வந்தது. அப்ப அதுல இந்த லீலையிலையும் வாசுதேவர் கிருஷ்ணராகவும், சங்கர்ஷ்ணர் பலராமராகவும், அனிருத்தர்னு ஒரு மகன் பிறப்பார், பிரத்யும்னர். அப்ப அந்த 4 பேரும் இங்க இருக்கிறாங்க, இந்த லீலையில இருக்கிறாங்க. அப்ப பிரத்யும்னன் ருக்மிணிக்கு பிறந்த குழந்தை. அப்ப அந்த பிரத்யும்னனுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, ஒரு லீலை இருக்கு. அந்த லீலையை ஏற்பாடு பண்றதுக்காக இவன் சம்பரன் தூக்கி கொண்டு போகட்டும்ன்ற ஒரு அனுமதியை பகவான் கொடுத்தாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப சம்பரன் தூக்கி கொண்டு போகும்போது ஒரு கடல்ல போட்டுறான். அந்த கடல்ல வந்து ஒரு மீன் அதை விழுங்கி விடுகிறது. அந்த மீன் விழுங்கி விட்டதை பெரிய அந்த சம்படவர்கள்னா அந்த மீனவர்கள்லாம் அந்த வலை போட்டு மீனை பிடிக்கும் போது மிகப்பெரிய மீன் வருது. அது மன்னனுக்கே பரிசாக கொடுக்கலான்னு மன்னனுக்கு பரிசாக கொடுக்கும்போது மன்னன் இதை வெட்டி சாப்பிடலாம் போடுங்க, சமையல்காரிகிட்ட கொடுங்கன்னு சொல்றாங்க. சமையல்காரி கிட்ட போனோடனே சமையல்காரி தான் மாயாவதி. மாயாவதி குழந்தைய பார்த்த உடனே ஒரு ஆசை, தாய் பாசமும் ஒரு ஆசை, அந்த குழந்தைக்கும் அவளுக்கும் தொடர்பு இருக்கிறது தெரிஞ்சது. அப்ப அந்த குழந்தைய எடுக்கிறா. அப்ப நாரத முனிவர் அவளுக்கு சொல்றார், இந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, உன் கணவர் தான், நீ இதற்காக தான் இங்க காத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அதை நினைச்சு இப்ப இந்த குழந்தை என்னுடைய கணவர்னு நினைச்சுதான் வளர்க்குறா ரதி. அப்ப அந்த குழந்தை குறிப்பாக மிக விரைவிலும் வளர்ந்து விடுகிறது. அப்ப மற்ற குழந்தைகள் மாதிரி 1 வருஷம் 2 வருஷம் அது மாதிரிலாம் இல்லை, இது க்ஷணத்துல வளர்ந்து விடுகிறது அந்த குழந்தை. அதனால பிரத்யும்னர் மிக குறுகிய காலகட்டத்துல ஒரு இளைஞராக மாறிவிடுகிறார். அப்போ ரதி, அந்த மாயாவதி சில அவரை கணவராக பாவிக்கும் போது அவர் சொல்றாரு, நீங்க தாயாச்சே, நீங்க இப்படி நடந்துக்கலாமான்னும் போது அவ வந்து சொல்றா, நான் வந்து தாய் இல்லை, உங்களுடைய நிரந்தர மனைவி, நீங்க மறந்துட்டீங்க, நான் உங்களை அடையணும்ட்டு தான் இங்க வந்து காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்போ வந்து அவளே அவருக்கு பிரத்யும்னருக்கு சம்பரன்ற அரக்கனை, அந்த நாட்டு மன்னனை எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லித்தரா. அவன் வந்து பல மாயாஜாலங்களை அறிந்தவன். அதனால இவளே வந்து மாயாவதி பிரத்யும்னருக்கு வந்து மாயாஜால வித்தைகள், அது வந்து தேவலோகத்துல இருந்து மிக அரிய கலைகள், அந்த கலைகள் சொல்லித்தரா. அதை சொல்லி கொடுத்தோடனே அதை கொண்டு பிரத்யும்னர் சம்பரனை போருக்கு அழைச்சி அந்த போர் எப்படி நடக்குது அதனுடைய வர்ணனைகள்லாம் இங்க இருக்கு. முதல்ல கதாயுதத்தை பயன்படுத்தி தான் போர் ஆரம்பமாகுது. அதற்கப்புறம் வந்து பலவிதமான மாயாஜாலங்களை சம்பரன் காட்டுறான். ஆனா அனைத்தையும் பிரத்யும்னர் வந்து கிருஷ்ணருக்கு சமமானவர், கிருஷ்ணருடைய அம்சம் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து சுலபமாக தோற்கடிக்க முடிஞ்சது. எல்லா மாயாஜாலங்களையும் வென்று அவனை ஒரே கொல்லா கொன்னுடுறான். இங்க வந்து அந்த சம்பரன் எப்படி காட்சி அளிக்கிறான், அவனுக்கு வந்து சிகப்பு கலர்ல மீச இருந்ததான், கிரீடம் இருந்ததான், குண்டலங்கள்லாம் இருந்ததான். இது ஒரு வித்தியாசமான அசுரன் அப்படிதான் நம்ம புரிந்து கொள்கிறோம். அவனை கொன்ன பிறகு ரதி மாயாவதி பிரத்யும்னரை அழித்து கொண்டு துவாரகைக்கு வான்லோகமாக பறந்தே வராங்க. அப்படி அவங்க வந்து அந்தரங்கத்துல அந்த புறத்துல இறங்குறாங்க, கிருஷ்ணருடைய அந்த புறத்துல இறங்குறாங்க. அந்த புறத்துல வந்து பலவிதமான அனைத்து ராணிகளும் இருக்கிறாங்க. கிருஷ்ணருடைய ராணிகள் எல்லாரும் இருக்கிறாங்க. ருக்மிணி இருக்கிறாங்க. ருக்மிணி பார்த்த உடனே அவர்களுடைய ஸ்தனங்கள்ல இருந்து மார்பகங்கள்ல இருந்து பால் சுரக்கிறது. இந்த குழந்தை யாரு? என்னுடைய கணவர் மாதிரியே இருக்கிறாரு. இங்க பிரத்யும்னனுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அவர் கிருஷ்ணர் மாதிரியே இருக்கிறார், ஆனா கிருஷ்ணர் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் ஒருத்தர் மாதிரியே இருப்பாங்க, ஆனா அந்த நபர்னுடைய ஒரு சில சிறப்பு குணங்கள் நீங்க அந்த டூப்ளிகேட்ல இருக்காது, அதே மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கிருஷ்ணர் மாதிரி தான் இருக்கிறார், ஆனா கிருஷ்ணருக்கு சமமா இல்லை அப்படி, அது உண்மை. அப்போ ருக்மிணிக்கு வந்து ஒரு கேள்விகள் எழுது, அவளுக்கு வந்து இடது புறம் இடது கைகள் துடிக்க ஆரம்பிக்குது. ஒரு தாய்க்கு கண்டிப்பா தன்னுடைய மகனை அடையாளம் கண்டுகொள்ளும் சக்தி இருக்கிறது. இதுவும் லோகமாதா. ருக்மிணி சாதாரண பெண் கிடையாது, லோகமாதா. தன்னுடைய குழந்தையை அவள் அறிந்து கொள்கிறாள்.
தன்னுடைய குழந்தையை அறிந்து கொண்டு அவளுக்கு வந்து தாய்ப்பாசம் வருது. ஆனா மற்ற ராணிகளுக்கெல்லாம் வந்து காதல் தான் வருது. ஏன்னா வெட்கப்படுறாங்க. கிருஷ்ணர் மாதிரி கிருஷ்ணரை பார்த்த உடனே கிருஷ்ணருடைய மனைவிகள்லாம் வெட்கப்படுவார்கள். அப்போ அது கிருஷ்ணர் போலவே இருக்கிறதுனால இயல்பான ஒரு ரியாக்ஷன் வந்து தாய்க்கு சமமானவர்கள். ஆனா கிருஷ்ணரை போலவே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு விதமான வெட்கம் ஏற்படுகிறது. பிறகு கண்டறிகிறார்கள் இவர் கிருஷ்ணர் கிடையாது. எவ்வளவு ஒரு ஆச்சரியம்! கணவனை போலவே மகன் இருந்தால் அந்த தாய்க்கு வந்து ஒரு விதமான அந்த ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கணவர் இறந்து விடுவார், மகன் இருப்பார். இப்ப அந்த ஒரு ஆறுதலாக அந்த குழந்தை இருக்கும். அந்த அந்த கணவனை இழந்த பெண்ணுக்கு அந்த மகன் வந்து கணவனை போலவே இருக்கிறதுனால ஒரு ஆறுதல். சில நேரங்கள்ல நம்ம தமிழ் கலாச்சாரத்துல கழுத்து புருஷன் வயிற்று புருஷன்னு சொல்லுவாங்க. வயிற்று புருஷன்றது வந்து மகன், கழுத்து புருஷன்றவன் கணவன். அது போல சில நேரங்கள்ல அந்த அந்த தாய்க்கு ஆறுதலாக மகன் இருக்கிறத நம்ம உலக வாழ்க்கையில பாக்குறோம். இந்த இடத்துல இந்த பெண்கள்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் கிருஷ்ணர் இல்ல, ருக்மிணிக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த பிரத்யும்னர்னு. கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும். இந்த இடத்துல அவர் வந்து இருந்தப்ப பிரத்யும்னரும் மாயாவதியும் இருக்கும்போது இவங்க யாரு திருமணமாயே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் அங்க நிலவுது. அப்போ நாரத முனிவர் அங்கு தோன்றுகிறார். கிருஷ்ணருக்கு தெரியும், ஆனாலும் அவர் சொல்லலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அதற்குள்ள இந்த ராணிகள் இருக்கிறாங்க, கிருஷ்ணரும் வசுதேவர் தேவகியோட வராங்க, எல்லாருமே அந்த வீட்டுல இருக்கிறவங்க முக்கியமான குடும்பத்து நபர்கள் அங்க இருக்கும்போது அப்ப நாரதர் வர்றார். நாரதர் வந்து நாரதர் மூலமாக ஒரு பக்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல, கிருஷ்ணருக்கு தெரியும், ஆனா பக்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு பேசாம இருக்கிறார், மௌனமாக இருக்கிறார்னு வருது வாசகம். அப்போ நாரதர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறார். நாரதர் விளக்குறார் எப்படி அனிருத்தன் சாரி பிரத்யும்னன் ருக்மிணி பிரசவித்த உடனே அந்த சம்பரனால கடத்தப்பட்டு அப்புறம் மீன் வயிற்றுக்கு போய் மீன் வயிற்றுல இந்த மாயாவதியால வளர்க்கப்பட்டு எப்படி வந்தான்ற வரலாற்றை வந்து நாரத முனிவர் எல்லாருக்கும் சொல்றார். அப்புறம் அனைவரும் அந்த பதி சதியை அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. சதிபதி, சதினா பெண், அத மனைவி, பதினா கணவன். அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே அவங்களுடைய குழந்தை, அவங்களுடைய சொத்து. அதனால எல்லாரும் கட்டி அணைத்து ஆனந்தமாக கொண்டாடுகிறார்கள். அதோட இந்த அத்தியாயம் முடிகிறது. பக்தர்களுக்கு இதுல ஏதாவது கூடுதல் கருத்துக்கள் இல்ல சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த லீலினால என்ன மாதாஜி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? இந்த கதையில என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்?
எதுக்கு இந்த கதை வந்துச்சு?
இந்த லீலை பகவான் நடத்துறாரு. பகவான் சம்பந்தப்பட்ட எல்லாமே நல்லது தானே கேட்கறது. அது நமக்கு நீங்க பலஸ்துதி கேக்குறீங்களா, என்ன கேக்குறீங்க, என்ன புரிஞ்சுக்கிறோம்னு? பிரத்யும்னர்.
ஆமா மாதாஜி, என்ன புரிஞ்சுக்கிறோம் நம்மளுக்கு இது என்ன?
பிரத்யும்னர் கிருஷ்ணரை போன்ற அம்சம்தான், கிருஷ்ணருடைய அம்சம்தான். அதை புரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணர் வந்து இந்த உலகத்துல பல விதமான ராணிகளோட இப்ப நிறைய குழந்தைகள்லாம் வரும் கிருஷ்ணருக்கு. அந்த மாதிரி ஒரு இங்க அவதரிக்கும் போது அவர் நான் ஒரு சாதாரண மனிதன் போல குழந்தைகள்லாம் பெற்றுக்கிறார். பேரன் பேத்திகள் இருக்கு. ஒரு ஒரு ராணிக்கும் 10 குழந்தைகள், 10 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை பெறுறார். அந்த மாதிரி கிருஷ்ணர்
1,00,000 பிள்ளைகள் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி. கிருஷ்ணருக்கு 1,00,000 பிள்ளைகள் பேரன் பேத்திகள் இருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அதனால கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட எதுவுமே நமக்கு வந்து பயன் தரக்கூடியது. கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட எது நீங்க கேட்டீங்கனாலும் இதால நமக்கு என்னன்னா என்ன, நம்ம கிருஷ்ணரோட இருக்கிறோம், கிருஷ்ணரோட நேரடியாக தொடர்பு கொள்கிறோம். கிருஷ்ணருடைய லீலை ஜன்ம கர்ம சமய திவ்யம் ஏவம் ஏவ வேத்தி தத்துவத்தை தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட அனைத்து லீலைகளும் கேட்கறதுனால நமக்கு புனர்ஜன்ம நைதி மாமேதி, நமக்கு வேற ஜென்மம்லாம் வராது. அதுல எவ்வளவு ஆர்வமாக நம்பிக்கையோட கேட்கிறோமோ அதுல நம்ம இந்த ஆனந்தம் பாருங்க, இந்த ஆனந்தம் சாதாரண ஆனந்தம் கிடையாது, இது ஆன்மீக ஆனந்தம். அந்த ஆனந்தத்தையும் நாம் உணர்கிறோம். இதுதான்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க
மாதாஜி. பிரத்யும்னர், வாசுதேவர், அனிருத்தர், சங்கர்ஷணர், அவங்க 4 பேரு ராம அவதாரத்துல யாரு மாதாஜி?
வசுதேவர் வந்து கிருஷ்ணர், ராமர், வாசுதேவர், சாரி வாசுதேவர் ராமர், சங்கர்ஷ்ணர் வந்து பலராமர் இல்லைன்னா லக்ஷ்மணன், அனிருத்தர் வந்து பரதன், பிரத்யும்னர் வந்து சத்ருகன். சரியா?
ஓகே மாதாஜி.
வேற ஏதோ கேள்வி யாரோ கேட்க வந்தீங்க?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கிருஷ்ண மாதாஜி.
தண்டத்மா மாதாஜி. மாதாஜி, இப்ப நாம பார்த்த பிரத்யும்னர் வந்து சதுர்யுகத்துல வர அதே பிரத்யும்னருங்களா மாதாஜி?
இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து மன்மதன் இருக்கிறார்ல, இந்த பூலோக பௌதிக உலகத்துல இருக்கிற மன்மதனும் பிரத்யும்னனுடைய அம்சமும் கலந்தவர்னு சொல்றாங்க.
Thank you Mataji.
அததான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். அந்த மொழி அந்த முதல் ஸ்லோகம், முதல் ரெண்டு ஸ்லோகத்திலேயே இதை பத்தி அவங்க விவரமா சொல்லியிருக்கார் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார். எப்படி இவர் இந்த பிரத்யும்னர் யாருடைய அம்சம் அப்படின்னு சொல்றார். இது பாத்தீங்கன்னா கலந்த அம்சம் தான். இது முழுக்க முழுக்க பிரத்யும்னர் ஆன்மீக உலகத்துல இருக்கிற பிரத்யும்னர்னு சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க காமதேவன்னு சொல்ல முடியாது. அது இருவரும் இணைந்த அவதாரம்.
ஓகேங்க மாதாஜி.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பக்தர்களுக்கு? மிக்க
மாதாஜி, யாரும் வந்து 1000க்கு மேல குழந்தைகள் கிருஷ்ணருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அது இல்ல மாதாஜி, 16,108 இன்ட்டு 11 மாதாஜி.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு இடத்துல பாவத்துல சொல்லியிருக்குது. அப்புறம் இன்னும் வந்து துவாரகால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யது வம்சத்தில் பகவானோட வம்சத்தில் இருக்கிறனால எல்லாருமே அந்த அவங்களோட குழந்தைகள் பகவானோட குழந்தைகள் தான். அப்ப என்னோட வம்சத்தை வந்து நான் எப்படி அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல பாவத்துல வருதுங்க மாதாஜி.
இல்ல, அவங்க யாருமே அதுக்கப்புறம் அங்க தொடர்ந்து இல்லை. அவர் போகும்போது எல்லாரையும் கூட்டின்னு போயிடுறாரு.
எஸ் மாதாஜி.
துவாரகையே அழிஞ்சுதான் போகுது. அவங்க வேற சாபம் வேற கொடுக்குறாங்கல்ல, காந்தாரி சாபத்தை வேற எடுத்துக்கிறாரு.
அந்த சாபத்தை பயன்படுத்தி அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அவர் நீங்க அயோத்தியாலையும் பாத்தீங்கன்னா அயோத்தியாவாசிகள் அனைவருமே ராமரோட போயிட்டாங்க.
எஸ் மாதாஜி.
அனுமார் தவிர.
ஹனுமான் வந்து சிரஞ்சீவியா இருக்கணும்.
மாட்டேன்ட்டார், வேண்டாம் நான் வரலன்ட்டேன்.
மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
சம்பர்த்தனை வந்து எதுக்கா மாதாஜி பிரத்யும்னரை தூக்கிட்டு போறாரு? அவரு ஏன் தூக்கிட்டு போறாரு?
இல்ல, அவனுக்கு தெரியும். அவனுக்கு வந்து தெரியும் இந்த குழந்தை தான் அவனை கொல்ல போகுதுன்னு.
ஓ, அப்படியா மாதாஜி?
அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு இந்த குழந்தை தான் கொல்ல போகுதுன்னு. அப்ப அந்த குழந்தைய நான் கொன்னுறேன், கம்ச மாதிரியே அந்த குழந்தைய நான் கொல்றேன்ட்டு முயற்சி பண்றான். ஆனா அது அவன் நினைக்கிற கடல்ல போட்டா குழந்தை செத்துருவான்ட்டு. குழந்தை சாகல.
மாயாவதி வந்து ரதி தேவிங்கிறது சிவபெருமாள் கொடுக்கும் போதே தெரியும்.
சிவபெருமான் மாயாவதியாக அவளை வந்து நீ போ, சம்பரன் கேக்குறான்ல எனக்கு இவ வேணும்னு, அதனால சரி அப்போ வந்து உனக்கு நான் தரேன்னு சொல்லிட்டு அவளை ஒரு வேலைக்காரியா அங்க வைக்கிறாரு. அதனால சம்பரனால அவளை வந்து தொட முடியல. சம்பரனுக்கு நான் தரேன் நீ போ அப்படின்ற மாதிரி அவனுக்கு நான் தரேன்னு சொன்ன வாக்க சிவபெருமான் நிறைவேற்றினார். ஆனா அதே சமயத்துல ரதியினுடைய கற்பையும் காப்பாத்துறார். ரதி வந்து ஜாக்கிரதையா தான் இருக்கிறா, அங்க ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கிறா. சம்பரன் மறந்து போயிடுறான் எதை கேட்டோன்னு.
கிருஷ்ணர் மாதிரியே பிறந்த உடனே பிரத்யும்னரும் தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. தேவகி வசுதேவரை விட்டு கிருஷ்ணர் பிரிஞ்ச மாதிரி பிரத்யும்னரும் பிரிஞ்சிடுறாரு.
ஆனா வந்து பிரிஞ்சிடுறாரு. ஆனா பிரத்யும்னர்
பிறந்த உடனே பிரிஞ்சிடுறாரு தாய் தந்தையர்.
பிரத்யும்னர் வந்து அந்த சின்ன குழந்தையா இருந்து அப்படி வளர்ந்து வளர்ந்து அப்படி எல்லாம் வளரல, உடனே வந்து இளமைக்கு மாறிடுறாரு. குழந்தையா இருக்கிறார்ல, உடனே ஒரு சட்டுன்னு இளைஞரா மாறுறாரு.
வளர்ச்சி வேகமா வந்துடுது.
ஆமா, அவங்க மாயாவதி வந்து அவரை வந்து சீக்கிரமா இளைஞரா ஆக்கிடுறாங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
வசந்தி
ரதி வந்து பௌத்திக உலகத்தை சேர்ந்தவர். ஆனா பிரத்யும்னன் பாதி அந்த அம்சம் பாதி இந்த அம்சம் இல்லையா?
லீலை புரிவதற்காக
அப்ப எப்படி திருப்பியும் அவளே மனைவியா வர முடியும்?
இப்ப இந்த இடத்துல லீலை புரிவதற்காக மன்மதன் வந்து அப்புறமா மன்மதனுக்கு ஒரு உடல் கொடுக்கப்பட்டது. அவங்க ரெண்டு பேரும் சேரணும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த லீலைக்கு அப்புறமும் மன்மதனும் ரதியும் சொர்க்கலோகத்துக்கு தான் போவாங்க. பிரத்யும்னர் வந்து கிருஷ்ணரோட ஆன்மீக உலகம் ஒரு அம்சம்தான். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம். இப்ப எப்படி நான் பல முறை சொல்லியிருக்கேன், திரௌபதி ஒரு நபர் கிடையாது. திரௌபதின்றவங்க 4 நபர். ஆச்சரியமா இருக்குல்ல? இதுக்கு சாட்சி வந்து சாஸ்திரம் சொல்லுது. மகாபாரதத்தை ஆழ்ந்து படிச்சா தெரியும். திரௌபதி ஒரு நபர் கிடையாது, 4 நபர். அதனாலதான் அவங்க வந்து இந்த நல்ல நகுலன் சகதேவன் வந்து 2 நபர்கள் கிடையாது, ஒரு நபர். இந்த 4 பேர்கிட்ட திரௌபதி அந்த 4 தேவியா போறாங்க. ஒரே ஒரு உடல்ல 4 தேவிகள். புரியுதா? அப்ப வந்து அவங்க வந்து யுதிஷ்ட மன்னர் கிட்ட போகும்போது அவங்க அந்த குறிய தேவியா போவாங்க. அது மாதிரி அர்ஜுனன் கிட்ட போகும்போது அந்த தேவி போவாங்க. அந்த மாதிரி இப்ப நகுல் சகதேவர் 2 பேரும் 2 உடல், ஆனா ஒரு ஜீவன். அதனால அங்க வந்து ஒரு ராணி, அந்த ராணி போவாங்க. அது பேர் இருக்கு, மறந்துட்டேன் நான். அது குறித்து ஒரு கட்டுரை எழுதினேன். இதெல்லாம் வந்து சாத்தியம். ஒரு உடல்ல 2 பர்சனாலிட்டி உண்டு. அப்ப இந்த உடல்ல இந்த பிரத்யும்னர் இதுல வந்து மன்மதனும் இருக்கிறார், காமதேவனும் இருக்கிறார், பிரத்யும்னரும் இருக்கிறார். அப்புறம் ஆனா
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, திரௌபதிங்கிறவங்க அவங்க வந்து யுதிஷ்டர் போல வேற ராணியாவும் அர்ஜுனன்ட்ட பீமன்ட்ட போல மாறி மாறி ராணியா போறாங்க. அவங்களுக்கு வந்து பேரு எப்படி மாதாஜி? அவங்க உருவாகிறது என்ன தெரியல மாதாஜி, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க
வெளி உலகத்துக்கெல்லாம் இது சொல்லப்படாது. இதெல்லாம் வந்து ரகசியமான விஷயம். வெளி உலகத்தை பார்க்கும்போது திரௌபதி ஒரு நபர் தான், அவ வந்து ஒரே பெண் பல ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உலகம் வந்து தப்பா தான் பேசுச்சு. அவ காலத்திலே தப்பா தான் பேசுச்சு. ஆனால் இந்த சாஸ்திரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் அவ தவறில்லை, அவ வந்து கற்புடைய பெண் தான். ஒரு ஒரு முறையும் அவ வந்து சாதாரணமா பெண் வயிற்றுல இருந்தும் தோன்றல, அக்னில இருந்து தான் வந்தா. திரௌபதி அக்னில இருந்து வந்தா, அப்படியே உருவான பெண்ணாக வந்தா, குழந்தையா பிறந்து வளர்ந்து அப்படிலாம் இல்ல, அக்னியில இருந்து வெளியே வந்தா. அப்ப வந்து அவ ஒரு யுதிஷ்ட மன்னர் கிட்ட போகும்போது, எந்த ஒரு கணவன் கிட்ட போகும்போது அக்னியில நுழைஞ்சி அந்த பர்சனாலிட்டி போயிட்டு இன்னொரு பர்சனாலிட்டி வந்து அப்புறம் போவா. இதெல்லாம் சாஸ்திரங்கள்ல இருக்கு. இது குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன், அதை படிச்சீங்கன்னா புரியும். அந்த அந்த மனைவிகள் பேர் உஷா அப்படின்னு பேர் இருக்கு, அந்த பேர்களை மறந்துட்டேன் நானு. அது போல இங்க அந்த உதாரணம் எதுக்கு சொன்னேன்னா, இங்க பிரத்யும்னர் வந்து இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய மன்மதன், ஆன்மீக உலகத்துல இருக்கிற பிரத்யும்னர் ரெண்டும் கலந்தவர். இங்க இருக்கிற பிரத்யும்னர் ரெண்டு பேரும் கலந்தவர்.
அப்போ காமதேனு மாதாஜி, ஆன்மீகத்துல காமதேனு இருக்குல்ல மாதாஜி?
காமதேவன் ஆன்மீகத்துல இருக்கிறாரு, அவர் பிரத்யும்னர். உலகத்துல இருக்கிற காமதேவர் இருக்கிறார், சொர்க்கலோகத்துல இருக்கிறார். அவருக்கு உடல் இல்லாத போனப்பதான் பிரத்யும்னரா கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த குழந்தைக்கு அதுல வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பிரத்யும்னருடைய அம்சமும் இருக்கு, காமதேவனும் இருக்கிறார்.
எது கேட்டாலும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்களா மாதாஜி?
அது வேற, அது வேற. அது காமதேவ, அது தேனு, காமதேனு. நாங்க நம்ம பேசுறது வந்து காமதேவர், காமதேவன்.
வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
காமதேவன் வேற, காமதேனுன்றது பசு நினைச்சது கொடுக்கறது.
மாதாஜி
ஒரு பசுமாடு மாதிரி, பசுமாடு மாதிரி காமதேனு.
காமதேனு, சுரபி அப்படிலாம் இருக்கும். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? நன்றி பக்தர்களை. நாளைக்கு முகுந்தமால ஸ்தோத்திரம் கிளாஸ்ல பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானம்.
நன்றி.
Thank you Mataji.
நாளையோட முகுந்த மாலை முடிஞ்சிருமா மாதாஜி?